சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை தழுவும். அதுவும் எடப்பாடி பழனிசாமியின் சரியான திட்டமிடுதல் இல்லாததுதான். மேலும் வசதியுள்ள நபர்களை வேட்பாளராக அறிவித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டசபை தேர்தலில் தோல்வியை தழுவார் என்றும், 2024 மக்களவைத் தேர்தலில் எப்படி தவறான நபர்களை வேட்பாளராக நிறுத்தி தோல்வி அடைந்தவுடன் பண்ணை வீட்டில் பதுங்கியிருந்து தொண்டர்கள் மீதும் நிர்வாகிகள் மீதும் பழியை போட்டாரோ, அதேபோல் சட்டசபை தேர்தலிலும் இதே நிலைமைதான் நடக்கும் என்பதை ஆதாரத்துடன் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் வைத்திலிங்கம் அவர்கள் மற்றும் புகழேந்தி அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மிக சிறப்பான ஒரு வெற்றி கழகமாக இருந்தது. சசிகலாவின் முதுகில் குத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். நிச்சயம் இந்த தேர்தலில் அதிமுக தோல்வி அடைய வேண்டும் என்று நாங்கள் கூறவில்லை. ஆனால் எடப்பாடிக்கு பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்கள் முழுமையாக வேலை செய்ய மாட்டார்கள். அவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் இருக்கிறார்களே தவிர தொண்டர்கள் களப்பணிகளை ஆற்றுவதற்கு அங்கு யாரும் தயாராக இல்லை. எடப்பாடியால் ஒரு மாநாடு நடத்த முடியுமா? ஒரு மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை நடத்த முடியுமா? மக்கள்தான் கூடுவார்களா அல்லது தொண்டர்கள் தான் ஆதரவுகள் கொடுப்பார்களா என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அதிமுகவின் MP KC Palaniswami அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் தமிழகத்தில் அதிமுக என்ற இடத்தில் தமிழக வெற்றிக் கழகம் வருவதற்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. திமுகவிற்கு நேர் எதிராக கடுமையாக திமுகவை விமர்சனம் செய்கின்ற இடத்தில் தற்பொழுது விஜய் அவர்கள் இருக்கிறார் என்றும் பலரும் கூறுகிறார்கள். இந்த வேளையில் அதிமுக தன்னுடைய இடத்தை விட்டு கொடுக்க கூடாது என்றால் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். இதுதான் அதிமுக வெற்றியடைவதற்கு கடைசி வழி. இல்லை என்றால் அதிமுக தோல்வியை தான் தழுவும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்று KC Palaniswami மற்றும் புகழேந்தி அதிமுகவின் மிக முக்கியமான நபர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட வைத்திலிங்கம் இவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி வாய்ப்பை பெறும் என்று எடப்பாடி பெரும் நம்பிக்கையில் இருக்கக்கூடிய நிலையில் இவர்களது பேச்சு உண்மையா அல்லது அதிமுக நிச்சயம் திமுகவை வீழ்த்தி அரியணையில் ஏறுமா என்பதை கூறுங்கள்.